ஸோ கைஸ், இப்போ ஒரு வீடியோ பார்த்தீங்களா? அந்த வீடியோ எப்படி க்ரியேட் பண்ணலாம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த வீடியோவுக்கு தேவையானது ChatGPT, Google Veo 3, இந்த ரெண்டு, அப்புறம் நமக்கு தேவையான இமேஜ். இந்த மூணு மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம ஒரு பயங்கரமான ஒரு வீடியோ நம்ம இப்போ ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவை அந்த இமேஜை எடுத்துகிட்டு போய் ChatGPTயில் நமக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே நம்ம டைப் பண்ணால் போதும். அந்த பார்த்தீங்களா, இந்த இமேஜில் இருக்கும் கட்டிடங்களில் ரியல் ஸ்பைடர்மேன் கட்டிடத்திலிருந்து இன்னொரு கட்டிடத்திற்கு வலையை விட்டு ஸ்பைடர்மேன் ஸ்டைலில் போகிற மாதிரி ஒரு தத்ரூபமான வீடியோ உருவாக்க அதுக்கு ஏற்ற Veo 3 prompts கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி நான் ஒரு எனக்கு என்ன தோணுதோ, நம்ம கற்பனைக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே கொடுத்தோம்னா அதுக்கு ஏற்ற கரெக்டான ஒரு அழகான ப்ராம்ப்ட்ஸை நமக்கு இந்த ChatGPT நம்ம கொடுத்துரும். அதை அப்படியே நம்ம காப்பி பண்ணிட்டு இப்போ கூகுள் போயிட்டு கூகுள் AI Pro Veo 3 இதை அப்படியே சர்ச் பண்ணி இந்த செகண்ட் ஆப்ஷன் இந்த லிங்க்கில் போனோம்னா நமக்கு ஜெமினியோட இந்த Veo 3 இருக்கும். ட்ரை VEO கொடுத்து நம்ம உள்ளே போனோம்னா அந்த நம்ம எந்த இமேஜ் எடிட் பண்ணணுமோ அந்த இமேஜை நம்ம அப்லோட் பண்ணிட்டு நம்ம காப்பி பண்ண ப்ராம்ப்டை வந்து இங்கே அப்படியே பேஸ்ட் பண்ணோம்னா போதும். அப்படியே ஒரு ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட் 2 minutes அப்படியே நம்ம வெயிட் பண்ணால் போதும். அது நம்மளுக்கு ஒரு நல்ல வீடியோவாக ரெடி பண்ணி கொடுத்துரும். நீங்களே இந்த வீடியோவை பாருங்கள். இதை பார்க்க எடிட்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அப்படியே பார்க்க அப்படியே ரியலிஸ்டிக்காக ஏதோ எங்கள் ஊருக்குள்ளே ஸ்பைடர்மேன் திடீர்னு புகுந்து வந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ்.